இந்த வீடியோவில் வெப்பாலை தைலம் எப்படி தயாரிப்பது என்பதை பற்றி பார்ப்போம். வெப்பாலை இலை வந்து கொய்யா இலை போலவும் சப்போட்டா இலை போலவும் இருக்கும். அதன் இலை ஒடித்தால் பால் வரும். அதன் இலை முனை வந்து கூர்மையாக இருக்கும். ஒடித்தால் பால் வரும். அந்த பால் வருவதை பார்த்து நாம் இதில் இதுதான் வெப்பாலை என்பதை உறுதி செய்து கொள்ளலாம். சோரியாசிஸ் நோய் மற்றும் எக்சிமா போன்ற நோய் தோல் நோய்களுக்கு இதிலிருந்து தைலம் தயாரித்து வெளிப்பிரயோகமாக தடவ குணமாகும். ஒரு அகலமான ஒரு அலுமினிய சட்டியை, பெரிய சட்டியை எடுத்துக்கொண்டு அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்ற வேண்டும். நான் வந்து இதில் உதிரியாகவும் வைத்திருக்கிறேன், இலைகளை நூலில் கோர்த்தும் வைத்திருக்கிறேன். ரெண்டு பாகமாகவும் அதை போடுகிறேன். இப்போது ஒரு ஐந்து லிட்டர் எண்ணெயை ஒரு அகலமான ஒரு அலுமினிய பாத்திரத்தில் காய வைப்பதற்கு ஏதுவாக இருக்கக்கூடிய ஒரு பாத்திரத்தில் ஐந்து லிட்டர் எண்ணெயை ஊற்றுகிறேன். ஐந்து லிட்டர் தேங்காய் எண்ணெயை பாத்திரத்தில் ஊற்றியதும் அதன் மீது நூலில் கோர்த்து வைத்து உள்ள வெப்பாலை இலைகளை போட்டு அது முங்கும்படியாக அமுக்கி அதன் மீது இந்த உதிரியாக உள்ள இலைகளையும் மேலே பரப்பி அமுக்கி விட வேண்டும். இலைகளை நன்றாக பரப்பியதும் அதற்கு மீதும் தேங்காய் எண்ணெய் ஊற்ற வேண்டும். இதில் விசேஷம் என்ன என்றால் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்ற வேண்டும், வேறு எண்ணெய் ஊற்றக்கூடாது. தேங்காய் எண்ணெய் நன்றாக வேலை செய்யும் தோல் நோய்களுக்கு. ஆகவே தேங்காய் எண்ணெய் ஊற்ற வேண்டும். வெப்பாலை இலையில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிய இந்த சட்டியை தினசரி வெயிலில் வைத்து வர வேண்டும். நன்றாக வெயில் இருக்கும்போது வைக்க வேண்டும், மாலையில் எடுத்து விட வேண்டும். இப்படியாக பதினஞ்சு நாள் வைக்க இலைகள் பழுப்பு நிறமாக மாறும். அதை எடுத்து ஒடித்து பார்த்தால் ஒடியக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துவிடும். பதினைந்து நாள் வெயிலில் வைத்த இந்த தைலத்தை இலைகள் கருத்து போகிற அளவுக்கு வந்ததும் சட்டியை சாய்த்து பார்த்தால் அந்த எண்ணெய் நன்றாக திக்காக இருக்கும், சிவப்பு கலரில். அப்படி வந்ததும் எண்ணெய் பதம் சரியாக ஆகிவிட்டது, முடிந்து விட்டது என்ற அர்த்தம். இந்த தைலத்தை சோரியாசிஸ் நோய் மற்றும் தோல் நோய்கள் எல்லா நோய்களுக்கும் பயன்படுத்தலாம். வெளிப்புறமாக நன்றாக வேலை செய்யும். இந்த வெப்பாலை தைலம் நல்ல முறையில் முடிந்தது. நல்ல சிவப்பு நிறம். இதை சோரியாசிஸ் நோய்களுக்கும் கருங்கிரந்தி, செங்கிரந்தி, படை, சொறி, சிரங்கு மற்றும் எல்லா விதமான மேக நோய்களுக்கும் தோல் நோய்களுக்கும் இதை உபயோகிக்க நல்ல விதமாக தீரும்.